ஹலோ அனு அக்கா, எப்படிக்கா இருக்க? ஆ நான் நல்லா இருக்கேன் ஜெனி, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்க்கா. ஏக்கா, அந்த வீட்டில் உன்னை ஏதாவது சொல்கிறாங்களா? யாரோ ஏதாவது திட்டுறாங்களாக்கா? சீச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஜெனி, இங்கே யாரும் என்னைய திட்டலை, நான் நல்லா தான் இருக்கேன் ஜெனி. இல்லைக்கா, அவன் ரொம்ப திமிரா பேசினான்ல, அவன் உன்னையும் ஏதாவது சொல்கிறானாக்கா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் அப்பா அம்மாட்ட சொல்கிறேன். ஐயோ, தயவு செஞ்சு யார்ட்டையுமே சொல்லிடாத ஜெனி. அம்மாட்ட சொன்னால் கண்டிப்பாக கோவப்படுவாங்க, அப்பாட்ட சொன்னாலும் வருத்தப்படுவாங்க. அப்படியே நீ சொன்னாலும் அப்பாட்ட மட்டும் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லு போதும். இங்கே இந்த மாதிரிலாம் பேசுனாங்க, இந்த மாதிரி ஏசுனாங்கன்னெலாம் எதுவும் சொல்லிடாத, அப்பா ரொம்ப வருத்தப்படுவாங்க ஜெனி. இல்லைக்கா, வீட்டுக்கு வந்தவங்கள அப்படியே பேசுவாங்க, கொஞ்சம் கூட மேனஸ்னா என்னன்னே தெரியல. பாட்டியும் வந்திருக்காங்கல்ல, அவங்கள கூட கொஞ்சம் கூட மதிச்சு பேச மாட்டான். என்ன மனுஷன் அவெல்லாம். ஐயோ, அப்படிலாம் சொல்லக்கூடாது ஜெனி, அவங்க நம்ம சொந்தக்காரங்க. உனக்கு மச்சான் முறை, இப்படி அவன் இவன்லாம் பேசாத, மச்சான் வாங்க போங்கன்னு தான் பேசணும். ஏக்கா, அவனுக்கெல்லாம் மரியாதைலாம் கொடுக்கவே முடியாது. வீட்டுக்கு வந்தவங்கள அவ்வளோ கோபமாக பேசி அனுப்புறான். அவனெல்லாம் அவன் இவன் தான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரையும் அவன் மனுஷனே கிடையாது. எனக்கு இப்போ இருக்க பயமே அவன் இருக்க வீட்டில் நீ எப்படி நிம்மதியாக இருக்க போறியோங்கிறது தான். பேசாம இதுக்கு முன்னாடி இருந்தல்ல அந்த வீட்டுக்கே போயிருக்கா அத்தானை கூட்டிட்டு. நீ இப்போ இருக்க வீட்டில் இருக்காத. எனக்கு என்னமோ இது அவ்வளோவா சரியா தெரியலக்கா. நீ அத்தானை கூட்டிட்டு பழைய வீட்டுக்கே போயிரு, அப்போதான் நானும் பாட்டியும் உன்னையும் வந்து அடிக்கடி பார்க்க முடியும். நீ இந்த வீட்டில் இருந்தா உன்னைய வந்து பார்க்க கூட முடியாதுக்கா. ஜெனி, நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்ததே பெரிய விஷயம் ஜெனி. அத்தை எங்களை வீட்டுக்குள்ளே சேர்க்கவே இல்லை. பாட்டி தான் என்னென்னமோ பண்ணி எங்களை வீட்டுக்குள்ளே சேர்த்து வச்சிருக்காங்க. அவரோ இப்போதான் நிம்மதியாக இருக்காரு ஜெனி. இதுக்கு முன்னால் அம்மாவை பார்க்க முடியல, அப்பாட்ட பேச முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. எனக்கும் ரொம்ப கில்ட்டியாக இருந்துச்சு. என்னால் தானே இப்படி ஆகிப்போச்சு, அவரை வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாரேன்னு தோணுச்சு. இப்போ மறுபடியும் நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கிறது சந்தோஷமாக தான் இருக்கு ஜெனி. என்ன அவங்க கொஞ்சம் கோபமாக இருக்காங்க, அவ்வளோதான். போக போக எல்லாம் சரியாயிரும். என்ன சரியாகுமோ, எனக்கு பயமா இருக்குக்கா. வீட்டுக்கு வந்திருக்கும் போது அவன் எப்படிலாம் பேசினான், அதை நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. எங்க அந்த வீட்டில் உள்ளவங்களாம் உன்னை கொடுமைப்படுத்துவாங்களோன்னு தோணுதுக்கா. நீ பேசாம இங்கேயே வந்துடுறியா? ஐயோ ஜெனி, என்ன பேசுற நீ? நானும் சூர்யாவும் கல்யாணம் பண்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? நீ என்னடானா ரொம்ப சிம்பிளா வீட்டுக்கு வந்துடுறியான்னு கேட்குற.
அங்கே வந்துட்டா அம்மா ஒருத்தவங்களே போதும், எப்படிலாம் பேசுவாங்கன்னு உனக்கு தெரியாது. கோவத்தில் அடித்தாலும் அடிச்சிருவாங்க. இங்கே பாரு ஜெனி, எனக்கு இங்கே எந்த ப்ராப்ளமும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். என்ன அத்தையும் அவரோட தம்பியும் பேசுறதுல அவ்வளோதான், மற்றபடி இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. பாட்டி என் கூட நல்லா பேசுகிறாங்க, மாமா கூட அத்தைக்கு தெரியாமல் அடிக்கடி பேசுகிறாங்க. அவர் என்னை நல்லா பார்த்துக்கிறாரு. எனக்கு இங்கே ஒரு கஷ்டமும் இல்லை ஜெனி, நீ தேவையில்லாமல் போட்டு மனசு குழப்பிக்காத. அத்தையும் சந்துருவும் கூட எதுக்கு கோவமாக இருக்காங்கன்னா, நாங்கள் இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால தான். அதுவும் போக போக சரியாயிரும்னு பாட்டி சொல்லியிருக்காங்க. நீ என்ன நினச்சி கவலைப்படாத ஜெனி, ஒழுங்கா படி, எக்ஸாம்ஸ்லாம் நல்லா எழுது. ஏக்கா, நான் இனி பாட்டி ஊருக்கு போக மாட்டேன், இங்கே இருந்து படிக்க போறேன்னு அம்மாட்ட சொல்லிட்டேன். நேத்தே அம்மா என்னைய ஊருக்கு போ ஊருக்கு போன்னு ஏசிட்டே இருந்தாங்க. நான் ரொம்ப பிடிவாதமாக போகவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதனால இனி நான் இங்கே தான் இருக்க போகிறேன், இங்கே இருந்து தான் படிக்க போகிறேன்க்கா. ஜெனி, இதுக்கெல்லாம் அம்மா ஒத்துக்கிட மாட்டாங்களே. ஒத்துக்க மாட்டாங்கன்னு எனக்கும் தெரியும்க்கா. இன்னைக்கு கூட கிளம்பணும்னு தான் பாட்டிக்கிட்ட சொன்னாங்களாம். ஆனால் நான் பிடிவாதமாக அங்கே போக மாட்டேன்னு சொல்ல போகிறேன். இங்கே இருந்தே காலேஜ் படிக்கிறேன்னு சொல்ல போகிறேன். எனக்கு அங்கே போகவே பிடிக்கலக்கா. நீ ஃபஸ்ட்டு என் கூட இருந்த, அதனால அங்கே இருக்க நல்லா இருந்துச்சு. இப்போ அந்த ஊருக்கு போகவே எனக்கு பிடிக்கல. நீ இந்த ஊரில் தானே இருக்க, அதனால எனக்கும் இங்கே தான் இருக்கணும்னு தோணுது. அடிக்கடி டைம் கிடைக்கும் போது நான் உன்னைய வந்து பார்க்குறேன்க்கா. இங்கே பாரு ஜெனி, என்னைய நினச்சி நீ உன்னோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ணிக்காத, ஒழுங்கா படி. படிப்பு ரொம்ப முக்கியம். ஆ, அதெல்லாம் நல்லா படிப்பேன்க்கா. ஆனால் இனி நான் பாட்டி ஊருக்கு போக மாட்டேன், இங்கே தான் இருக்க போகிறேன். அடிக்கடி நம்ம மீட் பண்ணலாம். ஆனால் அந்த வீட்டுக்கு வர முடியாதுக்கா, நீ தான் வெளியே எங்கேயாவது வரணும். நம்ம கோயிலில் மீட் பண்ணலாம், இல்லைன்னா பாட்டியோட பழைய வீடு இருக்கலாம், அங்கே மீட் பண்ணுவோம். ஆ சரி ஜெனி, மீட் பண்ணணும்னா காலையில் சொல்லிடு, அப்போ தான் நான் ரெடியாகி வர முடியும். ஏன்க்கா உடனே சொன்னால் உடனே வர மாட்டியா? இல்லை ஜெனி, இங்கே கேஸ் ஸ்டவ்லாம் கிடையாது, அடுப்பில் தான் சமைக்கணுமா, அதனால சமைக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் நீ வரணும்னா முன்னுக்கூட்டியே சொல்லிடு. நான் சீக்கிரமாக எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு அங்கே வந்துடுவேன். ஏக்கா, அப்படின்னா நானும் பாட்டியும் உனக்கு கேஸ் ஸ்டவ் வாங்கி தரட்டுமா? பாட்டிகிட்ட காசு இருக்கு. வேண்டாம் ஜெனி, அப்படியே வாங்கினாலும் அது வெளியே தான் கிடக்கும், எல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். வெளியே வா? ஏன்க்கா வீட்டுக்குள்ளே வைக்க வேண்டியதானே? இல்லை ஜெனி, அத்தை கிச்சனுக்குள்ளே எதையுமே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வெளியே வச்சு தான் சமைக்கிறது சாப்பிட்றது எல்லாம். இதுக்கு தாக்கா சொன்னேன் அந்த வீட்டில் உன்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு. இதுவே நானாக இருந்திருந்தேன்னு வச்சுக்க, உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். ஜெனி, அத்தை ரொம்ப நல்லவங்க தான். அவங்க இப்போ கோவத்தில் இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. நீ எதுவும் நினைக்காத ஜெனி, எனக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்கிறீங்களா? ம் சரிக்கா, நான் ஃபோனை வைக்கட்டுமா? பிறவு பேசுகிறேன். ம் சரி ஜெனி. அனுமா, யார்ட்டம்மா பேசிட்டு இருந்தா? தங்கச்சிட்டியா? ஆமா பாட்டி. என்னாச்சுமா ஒரு மாதிரியா இருக்கா? பாட்டி, ஜெனி ஊருக்கு போக மாட்டேன்னு சொல்றா. இனி இங்கேயே தான் காலேஜ் படிக்க போறாளாம். அவளுக்கு ஊருக்கு போறதுக்கே பிடிக்கலையா. ஏம்மா? எனக்காக தான் பாட்டி, நான் இங்கே இருக்கேன்ல. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்திருக்கும் போது அவரோட தம்பி வேற ஏசிட்டார்ல, அதான் எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு அவள் அந்த ஊருக்கு போக மாட்டேன்னு சொல்கிறா. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நானும் அவ கூட இருந்தேன். அதனால அவ அங்கே ஜாலியாக இருந்தா. இப்போ ஒத்தையில கிடக்கணும்ல, அதான் அங்கே போகிறதுக்கு இஷ்டம் இல்லையா அவளுக்கு. சரிம்மா பரவாயில்ல, இங்கேயே இருக்கட்டும். படிப்பு தானே, எங்க இருந்து படிச்சா என்ன? நல்லா படிக்கிற பிள்ளைகளே எங்க இருந்து படிச்சாலும் படிக்கும். பாட்டி, இருந்தாலும் அவரோட தம்பி அன்னைக்கு பேசினார்ல, அதை நினச்சிதான் அவ டிஸ்டர்ப்டாக இருக்கா. அப்படியா? அவன் போக போக சரியாயிருவாமா. இப்ப கோவத்துல இருக்கா, வேற ஒண்ணும் இல்லை. நானும் அதான் சொல்லியிருக்கேன் பாட்டி, ஆனாலும் அவ ரொம்ப ஃபீல் பண்றா. சரிம்மா, அதை நினைச்சு நீ வருத்தப்படாதே. போக போக எல்லாம் சரியாயிரும். ம் சரி பாட்டி, நான் போய் காஃபி போடுறேன். சரிம்மா போ. ஓஹோ, கதை அப்படி போகுதோ? இருக்கட்டும் இருக்கட்டும், மாதல்ல தானே காதல் ஆரம்பிக்கும். நான் ஆசைப்பட்டதுல பாதி ஆசை நிறைவேறிட்டு, என்ன மீதி ஆசையை நிறைவேறிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆணு பிள்ளைக்கு சூர்யாக்கு கல்யாணம் முடிஞ்ச மாதிரி சேனி பிள்ளைக்கு சந்திரவுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னா போதும், நான் கண்ட கனவு பளிச்சிடும். பாட்டி என்னமோ அத்தை ரொம்ப நல்லவங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனா அக்கா சொல்றத பார்த்தா அவங்க கொஞ்சம் கூட நல்லவங்க மாதிரியே தெரியல. கிச்சன்ல சமைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இந்த பொருளை வைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாவம் அக்கா, அவளுக்கு அடுப்புல சமைச்சு பழக்கமே கிடையாது. அவளை போய் வெளியே போட்டு சமைக்க விட்டுருக்காங்க. அதில் புகைலாம் வரும், எப்படி சமைப்பாவா? ச்சே, கொஞ்சம் கூட இறக்கமே இல்லாதவங்களா இருப்பாங்க போல. இதுக்கு தான் அம்மா அவங்க கிட்ட பழகக்கூடாது, அவங்கள பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அக்கா ரொம்ப அவசரப்பட்டு மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இருந்தாலும் அக்கா ரொம்ப பாவம். அவங்க அத்தை பையன்னு தெரியாம தானே அவ காதலிச்சிருக்கா. அவளையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அத்தை தான் ரொம்ப மோசம். நான் நினச்ச மாதிரியே அத்தை அக்காவை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜெனிமா, ஜெனிமா.
அப்பா உள்ள வாங்க.
ஜெனி, யார்ட்டம்மா பேசிட்டு இருந்தா?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மாதான் ஃப்ரெண்டு கூட பேசிகிட்டு இருந்தேன்.
இங்க பாருமா, ஏற்கனவே உங்க அம்மா திட்டிட்டு இருக்கா. அணுவுக்கு செல்ல கொடுத்து கொடுத்து கெடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. நீ அது எங்க சொல்படி கேட்டு நடமா, எந்த தப்பான வழியிலையும் போயிடாத.
எப்பா, அனுக்கா அவ்வளோ பெரிய தப்பா பண்ணிட்டா?
இல்லம்மா, இருந்தாலும் அவ செஞ்சது தப்பு தானே. அதான் உங்க அம்மா கோவப்படியா. மனசுல இப்படி ஒரு விருப்பம் இருந்திருந்தா முதல்ல எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல. யார்கிட்டயுமே சொல்லாம நாங்க கல்யாண ஏற்பாடும் பண்ண பிறகு இந்த மாதிரி போயிருக்க கூடாதுல்லம்மா. அதால எல்லாருக்குமே கஷ்டம், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கும் கஷ்டம். நாங்களும் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டோம். ஒரு ஒருத்தரா ஃபோன் பண்ணி கேட்க கேட்க பதில் சொல்லி முடியலம்மா. அதனால முதல்ல மனசுல இப்படி ஒரு விருப்பம் இருந்திருந்தா என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அவ அவளை நம்பி தானே நாங்க எல்லாம் பண்ணணும். இப்படி பண்ணியிருக்க கூடாதுல்லம்மா.
அதனால தான் அக்கா மேலே கோவமா இருக்கீங்களாப்பா? அதனால தான் அனு அக்காவை இன்னும் பார்க்க போகவே இல்லையா?
அப்படிலாம் இல்லம்மா, அவன் மேல கோவமெல்லாம் இல்லை, எனக்கு சின்ன வருத்தம் தான். அம்மா கிட்ட தான் அவளால சொல்ல முடியல, என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல. நான் மெதுவா என்ன ஏதுன்னு ஒரு முடிவு எடுத்திருப்பேன். யார்கிட்டயுமே சொல்லாம அவளே ஒரு முடிவு எடுத்துக்கிட்டா. அதாம்மா வருத்தமா இருக்கு.
இருந்தாலும் அப்பா உங்க முன்னாடி தானே அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு.
அந்த ஒரு விஷயம்தாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்கு. கல்யாணம் மட்டும் எங்களுக்கு தெரியாம பண்ணியிருந்தா நான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். எங்க முன்னாடி கல்யாணம் முடிஞ்சதுனால எனக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான். ஆனாலும் இந்த மாதிரி சூர்யாவை விரும்புறேன்னு என்கிட்டயாவது அனு சொல்லியிருக்கணுமா. நான் எப்படியாவது ராணிகிட்ட பேசியிருப்பேன். அப்படி அவ ஒத்துக்கலனாலும் நான் அவளுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருப்பேம்மா. வேற ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்ணி பத்திரிக்கை கொடுத்து கடைசி நேரத்துல அந்த கல்யாணம் நின்று எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? உங்க அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா அந்த விஷயத்துல.
அப்படியாப்பா?
ஆமாம்மா, பெரிய பெரிய விஐபிஸ்க்கெலாம் இன்விடேஷன் கொடுத்துட்டா. கல்யாணம் நின்று போச்சுன்னு ஒரு ஒருத்தருக்கா ஃபோன் பண்ணி சொல்லும் போது அவ எவ்வளோ கஷ்டப்பட்டான்னு எனக்கு தான் தெரியும். அதனாலதாம்மா ராணி எவ்வளோ கோவத்துல இருக்கா.
அப்பா, அத்தை பையனை லவ் பண்ணுறதா அக்கா சொல்லியிருந்தா அம்மா சேர்த்து வச்சிருப்பாங்களா?
கண்டிப்பா சேர்த்து வச்சிருக்க மாட்டாமா.
அதனால தான்ப்பா அனு அக்கா சொல்லியிருக்க மாட்டா. அம்மா மனசு மாற மாட்டாங்கன்னு அக்காவுக்கு தெரியும், அதனால தான் மறைச்சிட்டா. அது மட்டும் இல்லை, பாட்டியும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்கல்ல, அவங்க தான் யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
சரிம்மா, உங்க அம்மா ஒத்துக்கிட மாட்டா, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. நான் என்ன உங்க அம்மா மாதிரியே அவகிட்ட கோவப்பட்டுட்டே இருக்கேன்? எதுவா இருந்தாலும் அன்பா தான் சொல்லுவேன். அவ எது ஆசைப்பட்டு கேட்டாலும் செஞ்சு கொடுப்பேன். காலேஜுக்கு போகக்கூடாதுன்னு உங்க அம்மா சொன்னா. ஆனா நான் தான் பிள்ளையோட படிப்பு வீணா போயிருமேன்னு சேர்த்து விட்டேன். அந்த மாதிரி அவ எது ஆசைப்பட்டாலும் நான் செய்யறலம்மா, என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல.
ம், தப்பு தான்ப்பா.
அதனால தான்மா நான் உனக்கு சொல்றேன், எதுவா இருந்தாலும் அப்பாட்ட சொல்லு. நீயும் உங்க அக்கா மாதிரி தப்பான முடிவை எடுத்துடக்கூடாது, சரியா?
சீச்சி, நான் அப்படியெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேன்ப்பா.
ம் சரிம்மா. உங்க அக்கா கல்யாணத்துல தான் உங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரி எதுவுமே பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டுட்டா. உன் கல்யாணத்தையாவது உங்க அம்மா நல்லபடியா பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறா. அதனால நீ எந்த தப்பான முடிவும் எடுத்துடாதம்மா.
சீச்சி, அதெல்லாம் நான் எதுவும் பண்ண மாட்டேன்ப்பா, நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆனால் எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம், இன்னும் கொஞ்சம் வருஷம் போட்டும்.
ம் சரிம்மா, நான் உங்க அம்மாட்ட சொல்லிட்டேன். இப்போதைக்கு உனக்கு கல்யாணம் பண்ண மாட்டா.
ம் சரிப்பா.
ஆனால் இன்னொரு விஷயம், நானும் பாட்டியும் தாத்தாவும் இங்கேயே இருக்கோம். இங்கேயே இருந்து நான் காலேஜ் படிக்கிறேன். பாட்டி ஊருக்கு நான் போக மாட்டேன்.
ஏமா?
அங்கே போக பிடிக்கலப்பா, யாருமே இல்லாத மாதிரி இருக்கு. இங்கே தான் நல்லா இருக்கு, நாங்கள் இங்கேயே இருக்கோமே. ஏன்ப்பா நான் இங்கே இருக்கிறது உங்களுக்கும் பிடிக்கலையா?
சீச்சி அப்படிலாம் இல்லைம்மா. நான் ராணிகிட்ட எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன், பிள்ளைகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோன்னு. உங்க அம்மா தான் அதுக்கெல்லாம் ஒத்து வரவே மாட்டா. எனக்கு நீங்க இங்க இருக்கிறதுல சந்தோஷம்தாம்மா.
அப்படின்னா அம்மாட்ட பேசுங்கப்பா, நாங்கள் இங்கேயே இருக்கோம். இங்கேயே ஒரு காலேஜில் நான் சேர்ந்துக்கிறேன். இங்கேயே இருந்து படிக்கேன்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
ம் சரிம்மா, நான் உங்க அம்மாட்ட பேசி.
ஹலோ சமந்தி, என்ன சமந்தி எப்படி இருக்கிய?
ஆ நல்லா இருக்கேன். என்ன எதுக்கு ஃபோன் பண்ணியே?
அது ஒண்ணும் இல்ல சமந்தி.
ஒன்றும் இல்லைன்னா ஃபோனை வைங்க.
சீச்சி அது இல்ல சமந்தி, நீங்க யோசிச்சு முடிவு சொல்றேன்னு சொன்னீங்கல்ல, இன்னும் ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, அதான் போன் பண்ணி கேப்போமேன்னு போன் போட்டேன். என்னாச்சு சமந்தி, யோசிச்சிட்டீங்களா?
அன்னைக்கு என்னமோ ஆறு மாதம் ஆனாலும் பரவாயில்ல நான் வெயிட் பண்ணுறேன்னு சொன்னியே, இப்போ என்ன உடனே ஃபோன் அடிச்சு கேட்டுட்டு இருக்கியே? அந்த நெட்டை மாதிரிக்கிட்ட வேற ஏதோ கேட்டீங்களா?
நெட்டு மாறிட்டியா? நான் நெட்டு மாறிட்டு எதுவுமே கேட்கலையே சமந்தி.
எதுவும் கேட்கலையா? நீங்கள் கேட்டேன்னு வந்து சொன்ன.
ஓ அதை கேக்குறீங்களா? இந்த மாதிரி உங்க மகன் கல்யாணம் நின்னு போச்சாமேன்னு அவ கேட்டாளா, அதுக்கு நான் அவிய ரெண்டாவது மகளை கேட்டிருக்கேன், கல்யாணம் கூடிய சீக்கிரம் நடக்கும்னு சொன்னேன். அவிய எந்த பதிலுமே சொல்லலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதை வந்து உங்ககிட்ட கேட்டுட்டாளோ? ஐயோ நான் கேட்கவே சொல்லலையே சம்மந்தி. இந்த நெட்ட மாதிரிக்கு வேற வேலையே இல்லை, எப்பவுமே இப்படிதான் சம்மந்தி, சொல்லாததெல்லாம் போய் சொல்லிடுவா. சொல்ல சொல்லியதை ஒழுங்கா சொல்ல மாட்டா, சரியான ஆர்வ கோளாறா இருப்பா போல.
இந்த நீங்களும் இப்போ அதை கேட்க தானே ஃபோன் பண்ணியிருக்கியே?
சம்மந்தி அது ஒண்ணும் இல்ல, முதல்ல நான் உங்ககிட்ட ஆறு மாசம் ஆனாலும் பரவாயில்ல வெயிட் பண்ணின்னு சொன்னேன். ஆனா இப்ப என்னாச்சுன்னா ரெண்டு இடத்துல இருந்து கேட்க ஆரம்பிச்சுட்டாவ. போனுக்கு மேல போனு போட்டுட்டே இருக்காவ, இந்த மாதிரி உங்க மகன் கல்யாணம் நின்னு போச்சாமே, அதனால என் பிள்ளைய கட்டித்தாரேன் என் பிள்ளைய கட்டித்தாரேன்னு ஒரே கரைச்சல். அதுக்காக சாதாரண இடம்னு நினைச்சுக்கிறாதுங்க, நல்ல பெரிய இடத்துல இருந்து தான் வருது. இருந்தாலும் அன்னைக்கு உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு வந்துட்டேன் பத்தியலா, அதான் சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாமேன்னு போன் அடிச்சேன். நான் ஊன் சொன்னா இப்ப கூட முந்நூறு நானூறு பவுன் போட்டு பொண்ணு கட்டி தரதுக்கு ரெடியா இருக்காவே.
சொல்ல வேண்டியது தானே?
இல்ல சம்மந்தி, இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் பத்தியலா, கொடுத்த வாக்க மீற முடியல, அதனாலதான் திரும்ப திரும்ப உங்ககிட்டயே கேட்டுட்டு இருக்கேன். நீங்க யோசிச்சியல சம்மந்தி, உங்க ரெண்டாவது மகளை என் மகனுக்கு கட்டி தெரியல, என்ன யோசிச்சிய? சொன்னீங்கன்னா நாங்களும் முடிவெடுப்போம்.
ஏன்னா இப்ப எங்களுக்கு கொஞ்சம் அவசரம், அதனால தான் நான் இப்படி போனுக்கு மேல போன் அடிச்சு கேட்கேன்.
இங்க பாருங்க, இப்போதைக்கு என் மகளை கட்டி கொடுக்க முடியாது. நான் அதை பத்தி இப்ப யோசிக்கவும் முடியாது. ஏற்கனவே ஒரு பிரச்சனை ஆயிருக்கு. அதுக்குள்ள உடனே கல்யாணம் பேசினா என்ன அர்த்தம்? எனக்கு என்ன டைம் வேணும். அதுக்கு முன்னால உங்களுக்கு அவசரம்னா வேற இடத்துல பார்த்துக்கிடுங்க.
இல்ல சம்மந்தி, நீங்க டைம் எடுத்து யோசிக்க, நான் இங்க காத்திருக்கோம். சரி சம்மந்தி, வைக்கட்டுமா?
ஆ ஆ, வைங்க.
பியாதி இருப்பா, இன்னும் எவ்வளவு நாள் தான் யோசிப்பான்னு தெரியல. அதுக்குள்ள அவ ஓடின மாதிரி இவ ஓடினாலும் ஓடிடுவா. விடக்கூடாது, இந்த சம்மந்தத்தை விடவே கூடாது. காத்திருக்கேன்டி, காத்திருக்கேன். நீ என் கால்ல வந்து விழுற நாளுக்காக காத்திருக்கேன்.